கலை, மேகலை, மணிமேகலை, என்னடா வெக்கமா? புள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா. பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
எனக்கு இந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குடா.
இதுல பொண்ணோட அம்மா யாரு? சமந்தி, உங்க பொண்ணுக்கு பாட தெரியுமாக்கும்?
வாழ்க்கையிலேயே ஒரு உருப்படியான காரியம் பண்ணிருக்கேன்னா அது இதுதான். இனிமே உன்னை வாடா போடான்னு சொல்ல மாட்டேன், வாங்க போங்கன்னே சொல்றேன்.
ஏப்பா, பொண்ணோட அம்மா வர சொல்லுங்க, மத்த விஷயங்கள்லாம் பேசணும். காமாட்சி.
என்னங்க?
எப்படி இருக்க காமாட்சி?
ஏனுங்க, 3 மாசம் கை குழந்தையோட கடை வீதியில் விட்டுட்டு இதோ வாரன்ட்டு போனீங்களே, 20 வருஷம் கழிச்சு வந்திருக்கிறீங்க. இது எந்த விதத்துல நாயங்க மச்சான்?
என்ன செய்யுது காமாட்சி, என் நிலைமை அப்படி ஆயிடுச்சு. ஆமா, நம்ம குழந்தைங்க
இதுதான்
இதான் நம்ம குழந்தை.
அப்பா,
இதான் நம்ம குழந்தை. நல்லா இருக்கியம்மா?
நல்லா இருக்குன்னு. ஏனுங்க மச்சான், உங்க மொத சம்சாரத்துக்கு ஒரு பையன் இருக்குன்னு சொன்னீங்களே, எங்கேங்க நான் பையன்?
இவர்தான் என் பையன்.
என்று மகனே, என்று ராசா, வாகன்னு அம்மா கூப்பிடணுல்ல.
அது நான் இல்ல, நான் இல்ல. இரு காமாட்சி. மைசன், இதான் உன் தங்கச்சி.
டேய் தகப்பா, இது நியாயமா? உனக்கு அடுக்குமாடா? இது வரைக்கும் எத்தனையோ இடத்துக்கு என்ன பொண்ணு பார்க்க கூட்டிட்டு போனேன். அத்தனையும் வத்தலும் தொத்தலும் ஓட்டையும் உடசலுமா இருந்தது. இந்த ஒண்ணுதான் பாக்குறது கண்ணுக்கு லட்சணமா இருந்தது. எனக்கு கிடைக்குங்கிற நிம்மதியா இருந்தேன். அதையும் என் தங்கச்சின்னு சொல்லி என் தலையில கலந்துக்கு போட்டியடா.
நாம என்னப்பா செய்யறது? நாம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது.
தெய்வம் நினைக்கிறது இருக்கட்டும்டா, நீ ஏன்டா நினைச்ச? 20 வருஷத்துக்கு அப்புறம் இந்த மூஞ்சிக்கு எதுக்குடா பிளாஷ்பேக்?
என்னப்பா செய்யறது, விதி விளையாடுச்சப்பா.
ஏன் நாய, நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே குத்துறா. நீ வீட்டுக்கு வா, உன்னை நான் பேசிக்கிறேன்.